நீட் ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சியில் வந்த திமுக அரசை கண்டித்து கரூர் மாவட்ட மாணவரணி அதிமுகவினர் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம். நீட் நுழைவுத் தேர்வை ஆட்சிக்கு வந்தவுடன் ரத்து செய்வோம் என்று பொய் வாக்குறுதி கூறி ஆட்சிக்கு வந்த திமுகவின் அரசால் உயிரிழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியும், திமுக மு.க. ஸ்டாலின் அரசை கண்டித்தும் அஇஅதிமுக மாணவரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று மாலை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற உள்ளதாக அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கரூர் அதிமுக மாவட்ட மாணவரணி சார்பில் ஜவகர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள தலைமை தபால் நிலையம் முன்பு திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாணவர் மாணவிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும், திமுக அரசுக்கு எதிராக கையில் பதாகைகள் எழுதியவாறு கண்டன கோஷம் எழுப்பி நீட் தேர்வினால் உயிரிழந்த 22 மாணவ மாணவிகள் புகைப்படத்தின் முன்பு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும். ஹலோ தம்பி, அந்த அட்டை கொஞ்சம் இறக்கி பிடிப்பா தம்பி. மெழுகுதிரியை விட்டு நல்லா தூக்கி பிடிங்க. நல்லா தூக்கி பிடிங்க. அப்படியே மெழுகுதிரி அங்க மண்ணில் இருக்க பக்கத்துல இருக்க ஆஃப் பண்ணி அதை வைங்க. அந்த போட்டோ கீழே மட்டும் வச்சிருக்க, அதை ஆஃப் பண்ணுங்க. இப்ப நல்லா தூக்கி பிடிங்க. மெழுகுவத்தியில மேல தூக்கி பிடிங்கப்பா. மிளகு திரியெல்லாம் அப்படியே மேல தூக்கி பிடிங்க. அப்படியே எல்லாரும் ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துங்க. எல்லாரும் ஒரு நிமிடம் மௌன.